ரங்கையா ஒரு பெரிய ராஜாவான போஜேந்திர வீட்ல காவலாளியா வேலை செஞ்சான். கங்கையாவுக்கு ராஜு அப்படிங்கிற மகன் இருந்தான். கங்கையா எப்பவுமே ராஜுவ கூட வச்சுக்கிட்டே எல்லா வேலைங்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். போகேந்திரா பெரிய பணக்காரன். அவன் அவங்க அப்பா தாத்தாவோட சொத்துல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். எந்த வேலையும் செய்ய மாட்டான். போகேந்திராவோட பையன் சைத்தன்யவர்மா அவன் கூட அப்பன மாதிரியே சோம்பேறியாதான் இருப்பான். போகேந்திர கூட எப்ப பார்த்தாலும் ராஜவம்சம் ராஜவம்சம்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். பிரதி ஒரு விஷயத்துக்கும் வம்சத்தோட மரியாதை கௌரவம்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனோட திமிருக்கு அவன் பொண்டாட்டியான சுஜாதா தான் பலியாடு. சுஜாதா, உனக்கு எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன், நம்ம ஸ்டேட்டஸுக்கு குறைவானவங்கள வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு. அவங்க வந்தது என்ன பார்க்க இல்லைங்க, உங்களை பார்க்க தான். என்ன எதுக்கு சொல்றீங்க? நீங்க தானே அவங்களுக்கு உதவி பண்றேன்னு சொன்னீங்க. உதவி பண்றேன்னு தான் சொன்னேன். அவங்கள வாசப்படியிலேயே நிக்க வச்சு கூட செய்வேன். நம்மளோட ராஜவம்சத்துக்கு எந்த மரியாதை குறவும் வரக்கூடாது. அது என்னால தாங்க முடியாது. அவங்கனால என்னங்க ஆச்சு உங்களுக்கு? இந்த வீட்ல ஒரு ஒரு பக்கமும் ராஜா ராணிங்க சுத்திக்கிட்டு இருந்த இடம் இது. இந்த மாதிரி ஜனங்க இங்க வர்றத என்னால தாங்க முடியாது. நம்ம கூட பேசணும்னா, நம்ம கூட ஒன்னா உக்காரணும்னா அவங்களுக்கும் நம்மள மாதிரியே சரிசமமா சொத்து இருக்கணும். இப்படி போகேந்திரா ஸ்டேட்டஸ பத்தி பேசி திட்டிக்கிட்டே வெளியே போனான். அப்ப சுஜாதா தனக்குள்ள தானே இப்படி திட்டிக்கிட்டா. ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு கூட வக்குல்ல, இதுல வம்சமா வம்சம். இவரோட அப்பா தாத்தா எல்லாம் இவர் தலையில கொட்டி வேலைக்கு போன்னு அனுப்பியிருந்தா தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பால் கறக்கிற கங்கையா ஒரு நல்ல பாத்திரத்துல பால் எடுத்துக்கிட்டு தன்னோட மகனான ராஜுவ கூட கூட கூப்பிட்டுக்கிட்டு போகேந்திர வீட்டு வாசப்படியிலே நின்னு, அம்மா பால் கொண்டு வந்திருக்கேன். ஒரு நிமிஷம் கங்கையா. கங்கையா அங்கே வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்தான். அவன் பையனான ராஜு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தப்போ சைத்தன்யா கையில பால வச்சுக்கிட்டு விளையாண்டுகிட்டு இருந்தான். ரங்கையா ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மெல்ல ராஜு சைத்தன்யா கிட்ட போனான். அண்ணே, என்ன ஒண்டியா விளையாடுறீங்களா? என்னடா என்ன பேச வைக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா? நானும் ஒண்ணுமே தப்பா சொல்லலையே அண்ணே. முதல்ல என்னை விட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு. நீங்க எல்லாம் எங்க பக்கத்துல நின்னா எங்க வீட்டு கௌரவம் என்ன ஆகுறது? அந்த வார்த்தையை கேட்டு ராஜுவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. அவன் பேசுனது கூட இவனுக்கு புரியல. பேசாம போய் அப்பா கூடியே நின்னுக்கிட்டான். இது எல்லாமே ஜன்னல் வழியா பார்த்த போகேந்திரா தன்னோட பையனை பார்த்து பெருமைப்பட்டான். தான் பையன் செஞ்சது சரின்னு நினைச்சான். அந்த நேரத்துல சுஜாதா வந்து பாலு வாங்க பாத்திரத்தை கொண்டு வந்தா. கங்கையா, காட்டுக்குள்ள போய் கொஞ்சம் காய்கறிங்க விளைஞ்சிருந்தா அத கொண்டு வந்து குடு.
சரிங்கம்மா. கங்கையாவும் ராஜும் சேர்ந்து பின்னாடி தோட்டத்து பக்கம் போய் காய்கறி செடிங்களை பார்த்தாங்க. செடிங்களை கொஞ்சம் சுத்தம் பண்ணி அங்க விளைஞ்சிருக்கிற தக்காளிய கூட பார்த்தாங்க. தக்காளிய ரங்கையா தான் விளைவிச்சான். ஆனா அதுக்காக ரங்கையாவுக்கு எந்த கூலியும் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் செடிங்க மேல இருக்கிற பாசத்தால ரங்கையா தான் வேலை செய்வான். இப்படி ரங்கையா தக்காளிய சந்தோஷமா பிரிச்சுக்கிட்டு வந்து சுஜாதா கிட்ட கொடுத்தான். வாசல் திண்ணலியே நின்னுக்கிட்டு சுஜாதாவை கூப்பிட்டான். அம்மா, அம்மா. என்ன ரங்கையா? அட தக்காளி ரொம்ப நல்லா இருக்கே. ரங்கையா கையில தக்காளிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா சுஜாதா. அம்மா, இப்பதான் பெரிச்சம்மா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. முத முதல்ல காய்ச்ச தக்காளி. ரங்கையா, கையில மாவு பிசைஞ்ச நீயே கொண்டு போய் சமையல் அறைக்குள்ள வச்சிடு. ஐயோ அம்மா, ஐயா பார்த்தா என்ன திட்டிடுவாருமா. உங்க ஐயா இல்ல, வெளியே போயிருக்காங்க, பரவாயில்ல போ. கங்கையா சரி அப்படின்னு தக்காளிய கொண்டு போய் சமையலறைக்குள்ள வச்சான். அதே நேரத்துல வெளியே போன போகேந்திரா வீட்டுக்கு வந்துட்டான். ரங்கையா வெளியே வர்றதும் போகேந்திரா உள்ள வர்றதும் ஒரே நேரமா இருந்துச்சு. ரங்கையா பயந்து போயிட்டான். கோவத்துல போகேந்திரா கண்ணு சிகப்பா மாறிடுச்சு. போகேந்திரா கோவத்தோட, எவ்வளோ தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வருவேடா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் வீட்டுக்குள்ள வந்தியா? நான் தாங்க கையில மாவாயிருக்குன்னு சமையல் அறைக்குள்ள போய் தக்காளிய வச்சுட்டு வர சொன்னேன். இதுல கங்கையாவோடது தப்பில்லைங்க. நீ வாய மூடு. என்னோட வீட்டு வாசப்படியில எனக்கே எதிரா நிக்கிறியா? எங்க வீட்டு கௌரவம் என்னன்னு தெரியுமா? எங்களது எந்த மாதிரி வம்சம்னு தெரியுமா? ரங்கையாவ கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுனா. அந்த வார்த்தையை கேட்டு ரங்கையா பயந்து போயிட்டான். என்ன சொல்லணும்னே தெரியல. ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, இனிமே என்னைக்கு உங்க வாசப்படிய கூட தொடமாட்டேங்கய்யா. ராஜு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பாவை பார்த்தான். தன்னோட அப்பா இன்னொருத்தங்கிட்ட தலை குனிஞ்சு நிக்கிறத அவனால தாங்க முடியல. ஐயா, எங்க அப்பா செஞ்ச தப்பு என்ன? எதுக்காக எங்க அப்பாவை திட்டுறீங்க? ராஜு, ஐயாவுக்கு எதிரா அப்படி பேசாத. இதுக்கு தாண்டா உங்களை தூரமா வச்சிருக்கிறது. குழந்தை குரங்கே, எனக்கே எதிர்பேச்சு பேசுறியா? போகேந்திரா ராஜுவை புடிச்சு ஜோர தள்ளிட்டான். ராஜு கூட கீழே விழுந்துட்டான். டேய், இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல வேலையே இல்ல. இதுக்கப்புறம் என் கண்ணுக்கு பட்டிங்க கொன்னுடுவேன். அப்படி சொன்ன உடனே ரங்கையா ராஜுவை கூட்டிக்கிட்டு போயிட்டான். ராஜு அழுந்துகிட்டே இருந்தான். அப்பா, நம்மளோட வம்சம் அவ்வளவு கேவலமானதா? அவங்க வம்சம் அவ்வளோ கௌரவமானதா அப்பா? அத பத்தியெல்லாம் நீ யோசிச்சு கவலைப்படாதப்பா. அந்த மாதிரி ஜனங்களே அப்படிதான். ஆனா நம்ம இல்லாம அவங்களால வாழவே முடியாது.
நீங்க அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நின்னது எனக்கு பிடிக்கலப்பா. கல்லெடுத்து அவரை அடிச்சிடலான்னு தோணிச்சு. கல்லால இல்லப்பா, அந்த மாதிரி ஜனங்களை செருப்புல தான் அடிக்கணும். அது இப்ப உன்னால முடியாதுப்பா. நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா வளர்ந்து நல்லா வேலைக்கு போய் உனக்கு செல்யூட் அடிக்கிற மாதிரி செய்யணும். அப்பதான் உன்னோட அப்பாவுக்கு மரியாதை கிடைக்கும். நம்மளோட வம்சத்தோட கௌரவம் என்னன்னு நம்மளும் காட்டணும்பா. இந்த பேச்சு ராஜு மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. ராஜு ராத்திரி பகலுன்னு பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்பா கூட வேலைக்கு உதவியா இருந்துகிட்டு நல்லபடியா படிச்சான். இப்படி நாட்கள் போச்சு. ராஜு நல்லா படிச்சு அந்த ஜில்லாவுக்கே கலெக்டராயி திரும்பி வந்தான். அதே நேரத்துல சைத்தன்யா வர்மா குடிக்கு அடிமையாகி காசை எல்லாமே குடிச்சு குடிச்சு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ போகேந்திரா அந்த ஊர்ல வர எலெக்ஷனுக்கு அவன் கூட நிக்கலான்னு பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி அதே பேச்ச பத்தி கொஞ்சம் ஜனங்க சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தடவை மட்டும் இல்ல, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த ஊரோட நாட்டாமையா நான் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் எனக்கப்புறம் என் பையன்தான் இருக்கணும். அது அப்படியே நடக்கணும்னா நம்ம ஊர் கலெக்டர்கிட்ட நம்ம எல்லாருமே போய் சம்பந்தத்தை வாங்கணும். ஆமாங்க ஐயா, அப்பதான் உங்களுக்கு கூட எந்த பிரச்சனையும் வராது. நம்ம ஊருக்கு புதுசா கலெக்டர் வந்திருக்காரு, உங்களுக்கு தெரியுமா? ஆ தெரியும் தெரியும். ஆனா அவன் யாரு என்னன்னு கரெக்டா எதுவுமே தெரியல. இதுல என்ன இருக்கு, லக்ஷ்மிய பிரசாதமா கொடுத்தா யாரா இருந்தாலும் நம்ம கை கீழே தான். போகேந்திரா, நாளைக்கே அந்த ஆளை கூப்பிடு. போகேந்திரா நினைச்ச மாதிரியே தன்னோட மகனான சைத்தன்ய வர்மாவை கூட்டிக்கிட்டு கலெக்டர் ஆபீஸுக்கு போனான். அப்ப ராஜு கலெக்டரா அந்த இடத்துல உக்காந்திருந்தான். போகேந்திரா உள்ள போனோன்னு பார்த்தப்போ அங்க இருந்த குமஸ்தா அவனை தடுத்தான். இல்லைங்க சார், சார் உள்ள வேலையா இருக்காங்க, அவங்க கூப்பிட்டப்ப போங்க நீங்க. ஏய், தூரமா நில்லு, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? போகேந்திரா, போகேந்திரவர்மா. சரி சரி சரிங்க, அங்க போய் உக்காருங்க. போகேந்திராவுக்கு அந்த வார்த்தையை கேட்ட உடனே கோவம் வந்துச்சு. சைத்தன்ய வர்மா பக்கத்திலேயே உக்காந்துகிட்டு வேண்டாம் வேண்டான்னு சைகை காட்டினான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போகேந்திரவர்மா சைத்தன்யாவும் உள்ள போனாங்க. ராஜு சேர்ல உக்காந்துருந்தான். சார் வணக்கம் சார் அப்படின்னு ரெண்டு கை ஜோடிச்சு வணக்கம் சொன்னான். சைத்தன்யா கூட வணக்கம் சொன்னான். ராஜு ரொம்ப கர்வமா எந்திரிச்சு நின்னான். உடனே குமஸ்தாவ உள்ள கூப்பிட்டான். இங்க பாருங்க, நீங்க உடனே போய் எங்க அப்பாவை வர சொல்லுங்க. அந்த வார்த்தையை கேட்டு போகேந்திராவுக்கும் சைத்தன்யவர்மாவுக்கும் ஒண்ணுமே புரியல. என்ன விஷயம்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ரங்கையா ஆபீஸ்குள்ள வந்தாரு. கலெக்டரோட அப்பான்னு தெரிஞ்சு போகேந்திராவும் நாகேந்திரவர்மாவும் கையெடுத்து கும்பிட்டாங்க. முதல்ல கங்கையாவ ரெண்டு பேருக்கும் அடையாளமே தெரியல. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு, நீயா, நீ கலெக்டரோட அப்பாவா? அப்போ இவரு ஆமாங்க ஐயா, இவன் என்னோட மகன் ராஜு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே போகேந்திரவோட மூஞ்சும் நாகேந்திரவர்மாவோட மூஞ்சும் மாறி போச்சு. உன்ன மாதிரி ஆளுக்கா நான் வணக்கம் சொன்னேன்? சீச்சி. ஆமா, எங்கள மாதிரி ஏழை குடும்பம் உங்கள மாதிரி பணக்கார குடும்பத்தோட வருமா? ஏய் கங்கையா, மரியாதைய பேசு. நீங்க ஒரு கலெக்டர் முன்னாடி நின்னு பேசுறீங்கன்னு மறந்துடாதீங்க. எங்க அப்பாவை அவமானம் பண்ணா என்ன அவமானம் பண்ண மாதிரி. உடனே எங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நான் செத்தா கூட மன்னிப்ப கேட்க மாட்டேன். நல்லது குமஸ்தா, உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பா மகனை ஜெயிலுக்கு அனுப்புங்க. ராஜு, நீ அதிகமா பேசுற. ஒரு காலத்துல நாங்க கொடுத்த கஞ்சியை தான் நீயும் உங்க அப்பாவும் குடிச்சிட்டு இருந்தீங்க. வாய மூடு. வேணும்னா 6 நாள் ஜெயில்ல இரு. மரியாதையா மன்னிப்பு கேட்டா இப்படியே விட்டுடுறேன். இல்லனா இந்த சுத்தி இருக்கிற ஜில்லால உனக்கு மரியாதை இல்லாத மாதிரி செஞ்சிருவேன். ஐயோ ஐயா, ஐயா சொன்ன மாதிரி செஞ்சிருங்க. இல்லனா அவ்வளோதான். உங்களை பத்தி ஐயா ஒரு வார்த்தை சொன்னா அவ்வளோதான். அப்பா ராஜு, இவன் நம்ம ஊருக்கே பஞ்சாயத்து தலைவராவரானா? இந்த ஆளு பஞ்சாயத்து தலைவரா? முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கட்டும். இல்லனா இந்த ஊரோட பிரசிடென்டா இந்த ஆள்னால ஆக முடியாது. போகேந்திரா வேற வழியே இல்லாம கங்கையா கிட்ட மன்னிப்பு கேட்டான். என்ன மன்னிச்சிருங்க ரங்கையா. இப்படி மன்னிப்ப கேட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டான். அப்பாவுக்கும் புள்ளைக்கும் ரொம்பவே அசிங்கமாயிடுச்சு. இன்னொரு பக்கம் ரங்கையா தன்னோட மகனை பார்த்து பெருமைப்பட்டாரு. இந்த ஏழை குடும்பத்தை பார்த்து எல்லாருமே பூரிச்சு போற மாதிரி செஞ்சிட்டப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா கண்ணுல ஆனந்த கண்ணீரை பார்த்து ராஜு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இதுதான் இன்னையோட கதை. இன்னொரு நல்ல கதையோட மறுபடியும் பார்க்கலாம்.
செல்வந்தரான தன்ராஜ் வீட்டுக்கு சுப்பிரமணியன் வந்தாரு. தன்ராஜும் சுப்பிரமணியனும் உயிர் நண்பர்கள். சுப்பிரமணியன் வருத்தமா இருக்கிறத பார்த்து, என்னடா நடந்தது, வருத்தமா இருக்க? நிலம் வாங்கி அதுல விவசாயம் பண்ணலான்னு முடிவெடுத்து திருவலம்ன்ற ஊருக்கு போனேன்டா. அங்க கோபால் ஜெகபதின்னு 2 சன்னியாசிகள் இருக்கானுங்க. அவனுங்க பேச்ச எவ்வளவோ நம்பின. நியாயம், நேர்மை இப்படி நல்ல குணங்களோட அப்பா அம்மா கொடுத்த நிலத்துல பொறுப்பா விவசாயம் பார்த்துக்கிட்டு பயிர்களை நல்லா விளைச்சல் பண்ணி அதுல வர லாபத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கற மாணிக்கத்தோட பேச்ச கேட்டிருக்கலாம். அது எனக்கு இப்பதாண்டா புரியுது. கவலைப்படாத சுப்பிரமணியா, நான் இருக்கேன்ல. உன்னை ஏமாத்துனவங்களுக்கு நல்ல புத்திமதி சொல்லி மண்ணுல இருக்கிற மாணிக்கத்தையே மகாராஜாவா மாத்துறேன். இப்படி சொல்லி ஒரு மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு தனராஜ் வீட்டிலேருந்து கிளம்பினாரு. கொஞ்ச நேரம் பிரயாணம் பண்ணி திருவலம்ன்ற ஊருக்கு வந்து சேர்ந்தாரு.
அந்த ஊர்ல தான் கோபால் ஜெகபதின்னு ரெண்டு சன்னியாசிகள் இருந்தானுங்க. எப்ப பாரு யாரை எப்படி ஏமாத்தலாம், அப்படி ஏமாத்தி வந்த பணத்துல எப்படி வாழலான்னு எப்ப பாரு நினைச்சுக்கிட்டே அந்த ஊர்ல சுத்திட்டு இருந்தாங்க. அவனுங்கள பத்தி தெரிஞ்ச யாருமே அவனுங்கள மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. நல்லா திட்டுவாங்க. ஆனாலும் அவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு நாள், ஏண்டா ஜெகபதி, நம்ம எப்பேற்பட்ட ஆளுங்கன்னு இந்த ஊர் முழுக்க தெரிய வந்துருச்சு. இனிமே நம்ம இந்த ஊர்ல இருக்கிறது பிரயோஜனம் இல்ல. நம்ம ஆட்டம் இனி இங்க வேலைக்காகாது. அதனால வேற ஊருக்கு போயிடுவோம். என்ன சொல்ற? டேய் கோபால், என்னைக்காவது உன் பேச்ச நான் தட்டியிருக்கனா? இப்ப சொல்லு, எங்க போலாம், எப்ப போலான்னு. உடனே கிளம்புவோம். இன்னும் நான் கூட அதை பத்தி எதுவும் யோசிக்கலடா ஜெகபதி. இந்த ஊரை விட்டு போனோம், அதை மட்டும்தான் யோசிச்சேன். இப்படி யோசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கிறப்போ அங்க ஒரு மாட்டு வண்டி வந்து நின்னுது. கோபாலும் ஜெகபதியும் குழப்பமா பாக்குறப்போ தனராஜன்ற செல்வந்தர் அதுல இருந்து இறங்கினாரு. அவரை பார்த்து கோபால் இப்படி சொன்னான், டேய் ஜெகபதி, நம்ம ஊருக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு. அவரை பார்த்தா உனக்கு என்ன தோணுது? நல்ல பணக்காரர் மாதிரி தெரியுதுடா. அப்புறம் என்ன, வா, அவர்கிட்ட சாமர்த்தியமா பேசி அவர் இங்க எதுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சுப்போம். அப்பதானே அவர் நம்மள நம்புவாரு, நம்மள சந்தோஷமா வாழ முடியும். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தன்ராஜ் கிட்ட வந்தாங்க. தனராஜ பார்த்து பவ்யமா வணக்கம் சொல்லி மரியாதையோட பேச ஆரம்பிச்சாங்க. ஐயா, உங்களை பார்த்தா இந்த ஊருக்கு புதுசு மாதிரி தெரியுது. அம்மா, நீங்க யாரு? எங்கேருந்து வந்திருக்கீங்க? யார பார்க்க வந்தீங்க? என் பேரு தனராஜ். நான் பட்டணத்துல துணி வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிச்சிருக்கேன். எனக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். சொந்தமா நிலம் வாங்கி நல்ல பயிர்கள் இட்டு பசிய தீக்கிற கடமைய பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசை. அந்த ஆசைய நிறைவேற்றுறதுக்கு இந்த ஊர்ல யாராவது இருக்கிறாங்களான்னு பார்க்க வந்தேன். இப்படி தனராஜ் சொல்றத கேட்டு கோபாலும் ஜெகபதியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே ஏதோ பேசிக்கிட்டாங்க. டேய் கோபால், நாம இந்த ஊரை விட்டு போக வேண்டிய அவசியமே இல்லடா. ஆமா ஜெகபதி, இங்க வந்திருக்க தனராஜ பாக்குறப்போ எனக்கும் அப்படிதான் தோணுது. பக்கத்து ஊர்ல இருக்குன்னு நினைச்ச அதிர்ஷ்டம் இதோ நம்ம ஊருக்கே இதோ இந்த தனராஜ் மூலமா வந்திருக்கு. நம்ம ரொம்ப ஜாகிரதையா நடந்துக்கணும்டா. ஆமாண்டா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கிறப்போ தனராஜ் அவங்கள பார்த்து, ஆ தம்பி, நீங்க உங்க பேரை சொல்லவே இல்லையே, நான் கேட்டதுக்கான பதிலும் சொல்லவே இல்லையே.
ஐயா, என் பேர் கோபாலுங்க ஐயா. ஐயா, என் பேரு ஜெகபதி. நீங்க வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. சரியான ஆட்களை தான் பார்த்திருக்கீங்க. உங்க கனவை, உங்க ஆசைய நாங்க நிறைவேத்துறோம். இப்படி இவங்க சொன்னதுமே அவங்களுடைய பேச்சுலயும் பார்வையிலயுமே பொய் இருக்குன்னு தனராஜ் உணர்ந்தாரு. ஆனா அவங்கள எதுவுமே கேட்கல. அவருக்கு தோணினத அவர் வெளிக்காட்டிக்கல. தனக்கு தானே இப்படி நினைச்சாரு. ஓஹோ, சுப்பிரமணியன் நம்ம கிட்ட சொன்னது இவனுங்க ரெண்டு பேரை பத்தி தான் போல. அப்போ இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு வீடும், விவசாயம் பண்றதுக்கு நிலத்தையும், அன்னதானம் செய்யணுன்ற என்னுடைய எண்ணத்தையும் நீங்களே கவனிச்சுக்கிறீங்களா? இப்படி தனராஜ் சொன்னதை கேட்டு கோபால் ஜெகபதியோட சந்தோஷம் ரெட்டிப்பாயிடுச்சு. கிடைச்ச வரைக்கும் பறிச்சிடலான்னு நினைச்சாங்க. உடனே கோபால், ஐயா, உங்கள மாதிரி பெரியவங்களுக்கு சேவை செய்யறது எங்களுடைய பாக்கியம். சரி வாங்க, உங்களுக்கு முதல்ல ஒரு வீடை காட்டுறேன், அதுக்கப்புறம் நிலத்தையும் காட்டுறங்கய்யா. அந்த நிலத்திலேயே நீங்க விவசாயம் பண்ணி அன்னதானத்தையும் பண்ணலாங்கய்யா. அப்படியா? அப்பனா வாங்க, முதல்ல நாம போய் வீடை பார்ப்போம், அதுக்கப்புறம் நிலத்தை பார்ப்போம். உங்க ரெண்டு பேரை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க. நாங்க இப்படியே நடந்து போயிட்டு இருக்கோங்க ஐயா, நீங்க பின்னாடியே உங்க வண்டியில வாங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா? இல்லைங்க ஐயா, நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். ஓஹோ, நல்ல நண்பர்கள் தான். இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ மாணிக்கம்னு ஒரு 30 வயசு ஆளு அங்க வந்தான். கோபாலும் ஜெகபதியும் மாணிக்கத்தை பார்த்து பதட்டப்பட்டாங்க. அவங்க அப்படி பதட்டப்படுறத தனராஜ் கவனிச்சாரு. தனக்குத்தானே, இவனை பார்த்து பதட்டப்படுறாங்கன்னா கண்டிப்பா இவன்தான் மாணிக்கமா இருக்கணும் இப்படி நினைச்சுக்கிட்டு சும்மா வெளியில மட்டும், என்னப்பாச்சு, எதுக்கு அவனை பார்த்து இவ்ளோ பதட்டப்படுறீங்க? ஏதாவது பிரச்சனையா? ஆ, நாங்க எதுக்கு பதட்டப்படுறோம்? எங்களுக்கெல்லாம் அப்படி எதுவுமே இல்லைங்க ஐயா. ஐயா, உங்களை பார்த்தா ஜமீன்தார் மாதிரி இருக்கீங்க. உங்களை மாதிரி பெரியவங்க இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்படி மாணிக்கம் கேட்டதுமே கோபால் முந்திக்கிட்டு, உனக்கு எதுக்குடா மாணிக்கம், போ போய் உன் வேலைய பாரு. அந்த ஐயா பேரு தனராஜ், அவரு எங்களை பார்க்க தான் வந்தாரு, நாங்க பாத்துக்கிறோம். நீ கொஞ்சம் இங்கேருந்து கிளம்பி போனீன்னா எங்க வேலையை நாங்க பாப்போம். கோபால், ஜெகபதி, நீங்க செய்யறது ரொம்ப பெரிய தப்பு. உங்க செயலால எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. எத்தனை பெண்கள் கரைச்சி கொட்டுறாங்கன்றதும் உங்களுக்கு புரியாது. இப்படி நீங்க செய்யறது பாவம்.
டேய் மாணிக்கம், உனக்கும் எனக்கும் ஏதாவது பிரச்சனைனா அது அப்புறமா பாத்துக்கலாம். இப்ப முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு. எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் எதிர்க்க எங்க மானத்தை வாங்காத, போ. நான் நம்ப மாட்டேன்டா. நீங்க இந்த ஊர்ல இருக்கிற அன்ன காவடிங்க. உங்களுக்கு எப்படி இந்த ஜமீன்தார் ஐயா நல்ல தெரிஞ்சவரா இருக்க முடியும்? நீங்க என் கண்ணு முன்னாடியே ஏமாத்துறத என்னால பார்க்க முடியாது, நான் விடவும் மாட்டேன். என்ன தம்பி நீ சொல்ற? இவங்க அன்ன காவடிகளா, ஏமாத்துறவங்களா? ஆமாங்க ஐயா, யாரையாவது ஒரு அப்பாவிய பார்த்து தேவையில்லாததெல்லாம் சொல்லி அவனை ஏமாத்துவாங்க. ஐயா, உங்களை பார்த்தா நல்ல அறிவாளியா இருக்கீங்க. பேசுறத வச்சே யாரு ஏமாத்துறவங்கன்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும்னு நாங்க நம்புறோங்க ஐயா. ஐயா, நீங்க, நானு, இந்த கோபாலும் ஜெகபதியும் 4 பேரும் சேர்ந்து ஒரு 5 வீட்டுக்கு போவோம். அங்க இருக்கிறவங்கள கேப்போம், யாரு என்னன்னு அவங்க சொல்லட்டும். ஆமா, இது நல்ல யோசனையா இருக்கு. வாங்க, நாமெல்லாம் சேர்ந்து முதல்ல ஒரு வீட்டுக்கு போவோம். அப்போ நீங்க சொல்றது உண்மையா இல்ல இந்த மாணிக்கம் சொல்றது உண்மையான்னு தெரிஞ்சிரும். இப்படி தனராஜ் சொன்னதுமே கோபாலுக்கும் ஜெகபதிக்கும் தலையில இடியே விழுந்த மாதிரி இருந்தது. அங்கேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னே புரியல ரெண்டு பேருக்கும். குழம்பி போய் திருட்டு மொழி முழிச்சாங்க. அவங்களோட பார்வைய பார்த்து, கோபால், ஜெகபதி, ஏன் இப்படி பதட்டத்தோட பார்த்துட்டு இருக்கீங்க? நான் இந்த ஊருக்கு புதுசு. இது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சொன்னதை நம்பினேன். இப்போ மாணிக்கம் சொல்றத கூட நம்புறேன். யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு தெரியணும்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்கு போவோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். இப்படி சொன்னதுமே கோபாலும் ஜெகபதியும் பயந்து போய் அங்கேருந்து தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போ மாணிக்கம் சத்தமா, சந்திரண்ணா, ரங்கா, ராதாக்கா, அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓட பாக்குறானுங்க, உடனே புடிங்க இப்படி கத்தி கூப்பிட்டான். அவ்வளவுதான். ஒருத்தர் கொம்பை எடுத்துக்கிட்டு, ஒருத்தங்க தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு, இன்னொருத்தர் பானைய பிடிச்சுக்கிட்டு அவங்கள தப்பிக்க விடாம வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து அவங்க ரெண்டு பேரும் பயந்து போனாங்க. எங்களை அடிக்காதீங்க, எங்களை விட்டுடுங்க, உங்க கண்ணிலேயே படாம எங்கேயாவது ஓடிடுறோம். ஆமா, எங்களை விட்டுடுங்க. இப்படி கெஞ்சி கேக்குறப்போ அவங்க கிட்ட தனராஜ் வந்தாரு. அப்படியே விட்டுட்டா இங்கேருந்து ஓடி போய் வேற ஊர்ல அங்க அப்பாவியா இருக்கிறவங்களை ஏமாத்தி இல்லாதது பொல்லாததை சொல்லி பாவம் அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் திருடலான்னு பாக்குறீங்களா? இல்லங்க ஐயா, நாங்க அப்படி பண்ண மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க. மண்ணு மேல வச்சிருந்த அன்போட விவசாயம் பண்ணலான்னு வந்த என்னுடைய நண்பன் சுப்பிரமணியனை ஏமாத்தி நீங்க இப்படிதானே பண்ணீங்க. அத நான் மன்னிக்கவே மாட்டேன். நீங்க செஞ்ச தப்புக்கு தகுந்த தண்டனை மாணிக்கங்கிட்ட வேலைக்காரனா இருந்து வேலை செய்யணும், இல்லனா கொம்பாலிய அடி வாங்கி சாகணும். இப்படி தனராஜ் சொன்னதுமே கோபாலும் ஜெகபதியும் பயந்து போனாங்க. ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இப்படி சொன்னாங்க.
நாங்க மாணிக்கத்துக்கிட்டயே வேலை பாக்குறோம். மாணிக்கம் உண்மையாவே மண்ணுல ஜொலிக்கிற மாணிக்கம்டா. அவனை பத்தி நான் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்க வந்தேன். இந்த ஊர்ல நான் 10 ஏக்கர் நிலத்தை வாங்குறேன். அந்த நிலத்தை நான் மாணிக்கம் பேர்லயே எழுதி வைக்கிறேன். இப்படி சொன்னதுமே அதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் கை தட்டினாங்க. அன்னிலேருந்து மாணிக்கம் 10 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரனானதே மட்டும் இல்லாம கோபால் ஜெகபதி கிட்ட வேலையை வாங்கிக்கிட்டு அவனும் நல்லபடியா வேலை பார்த்து வந்தான். கஷ்டம்னு வரவங்களுக்கு உதவி செஞ்சான். இது இன்னைக்கு கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.